ஹாய், நான் கானா சுதாகர் எலந்தல். தம்பி ஏழுமலை இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவராகிய என்னை அவராகிய என்னை காத்திட நீ வா. கருணை செய் தனியேவா. அவராகி என்னை அவராகி என்னை காத்திட நீ வா. அருளோ தயங்கருளிய பாலா அருளோ தயங்கருளிய பாலா அமரர்களை அஞ்சிடும் நீலா அமரர்களை அஞ்சிடும் நீலா அருமாமுகில் கண்ணன நீலா கை தோழ்த என் பாசாரா ராமரை பணம் விடுத்த ராட்சசனை ராட்சசனை ராவணன் குலை கெடுத்தார்.
அவன் ராஜா
சரியா போடு.
சோமர் குல பாண்டவன் நாட்டை, சோம குல பாண்டவன் நாட்டை,
கையடா.
ராஜனாகி ராஜனாகி அல்லதை நீ கொடுத்தா ராஜனாகி அல்லதை நீ கொடுத்தா. ஐயா வேண்டாம் இன்னும் என தொடங்காதே, வேண்டாம் இன்னும் என தொடங்காதே.
வரமாட்டேதா?
ஐயா பொங்கரவன் திங்கள் கங்கை மழுமான் சூழ, பொங்கரவன் திங்கள் கங்கை மழுமான் சூழ. ஐயா புள்ளையுடையோ ஜடமுடையோ நான் மூடனாதே, புலமுடையோ ஜடமுடையோ மூடனாதே. கங்கையிலே மழுதரித்த கலகண்டல், கங்கையிலே மழுதரித்த காலகண்டல்.
போடாத இரு.
அமரர் முதல் சிவகணங்கள் அருகில்
அவருக்கு போடுறது.
அல்லது நந்தியாவலா
சுவாமி
எங்கினு நந்தி ஓடி எச்சரிக்க எங்கிடுமே ஓடி வந்து இருடையார் முனிவர்கள் அரகரா என்று ஏற்றி போற்ற சங்கையரு மூவாரோ வாத்தியமோங்க
தங்கையரோ மூவாரோ வாத்தியம் முழங்க.
சாம்பா சிவனார் சபைய நாடி வெளிப்பட்டு
அரகர மக அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அரகர மகாதேவா.
சங்கர சாக்நாதரமூர்த்தி வந்து நல்ல சங்கும் ஜெய கண்டி எங்கும் முழங்கிட, நல்ல சங்கும் ஜெய கண்டி எங்கும் முழங்கிட ஒயில நாட சாரிதோ வந்து சங்கரத்தா தரமூர்த்தி நல்ல சங்கும் ஜெய கண்டி எங்கும் முழங்கிட, நல்ல சங்கும் ஜெய கண்டி எங்கும் முழங்கிட ஒயில நாட சாரிதோ வந்து கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தைய. கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தைய. கைலாய வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தைய. ஐயா கந்த ஐயா கந்த குருமொழி பார்வதி கேட்ட குத்து குலாவுல நம் ஈசானும் நானே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே சிவமயமே, சித்தனை செய்பவருக்கு இல்லை பயமே.
சித்தம் எல்லாம் எமக்கு சிவமயமே சிவமயமே, சிந்தனையை செய்வாருக்கு இல்லை பயமே. சித்தம் போட்டுட ஈசா உன்னம் திருவடி பணிந்தங்க நேசா. ஏ சித்தம் போட்டிட ஈசா உன்ன திருவடி பணிந்தங்க நேசா. ஏ ஈசா மேசா என்னை காண அடியன் நம்மளை வாழும் ஈசா. ஏ கைலைமாலா எங்கே என்று தேடி வந்தனே ஓடி வந்தனே, கர்த்தருக்கா நான் மன்மான வாடி நின்றேனே. அரோகரா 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 அரோகரா. அப்படியே ஒப்பத்தாண்டவா அரவமலை கொண்டவா நாங்கள் பாதத்துக்கு அருமை குண்டோதரர் அநேகம் வந்த குண்டு.
மங்களம் உண்டாகட்டும் நந்திகாவலா.
அப்படியே ஆகட்டும் சாமி.
இச்சபை முன்பாக வந்தேனே, என்னுடைய நாமதேயம்.
ஆமா, உன்னை பெத்து தெரியாதா? உன் ஊர் பேராம்பட்டு உன் பேரு ஜாந்த அரைஞ்சா எனக்கு தெரியாது. அது உக்காடுக்கிற எல்லாரும் ஜனக்கும் தெரியும். என்ன நாசமா போன்றியா?
ஏய், என் ஊரை கேட்கல, என் பேரை கேட்கறா.
ஆ ஓ, இந்த வேடத்தை தாங்கி வந்து.
இந்த சபையில் என் வேடத்தை தாங்கி வந்தேனே, என்னுடைய நாமதேயம்.
ஆமா ஐயா, நீங்க யாரு, ஊரு, இந்த பெருத்த சபையரை கூற வேண்டும் ஐயா.
இதோ கைலாயமே ஒரு பீடமாக அமர்ந்தருளிய
ஆ ஆ அமர்ந்தவர் இல்லையா?
முக்கந்தாரிய இரண்டாயிரத்தி பதினொன்று நேத்திரம் படைத்த எனது பெயரோ பரமமூர்த்தி என்று நன்கர் தெரிந்து கொள்.
ஆமா ஆமா. ஆ ஏங்க பரமக்கடவுள் விளக்கமா இருந்து சொன்னீங்க பத்தியா? இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம். நேத்திரம் என்ற கண்ணு என்று சொல்லுவாங்க. மானிடா பிறந்த எனக்கு மட்டும் ரெண்டு கண்ணு தாங்குது. நீ ஒரு கடவுளா இருக்கிற, உனக்கு மட்டும் எங்க ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுக்குது?
ரெண்டாயிரத்தி பதினொன்று நேத்திரம் ஏன்னு கேட்கிறேன், எங்க இருக்கு?
எங்க இருக்கு? ஆமா.
எனக்கு எத்தனை கண்ணு?
ஓ, உனக்கு மூணு.
மூணு.
ஆமா.
என் கையில் இருக்கக்கூடிய மான்மத சூலம் அதுக்கோ இரண்டு.
மான்மொழி சூலகபாலம். ஆமா. ரெண்டு அஞ்சு.
அஞ்சாச்சா.
ஆமா.
என்னுடைய இடபாக அமர்ந்திருக்கக்கூடிய உமா பார்வதிக்கு இரண்டு.
உமா பார்வதி. ஆமா, ஏழு ஆச்சுங்க.
என்ன மேல இருக்கா பாரு, என் பொண்டாட்டுறா, என் ஆசை பொண்டாட்டி கங்கா.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டியா? ஆமா. ஓ கங்கா, ஓ ஆசை பொண்டாட்டியா?
பேராம்பிள்ளைகிட்ட
ஏய், இரண்டு மொத்தம் எத்தனை ஆச்சு?
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுக்கு இது. ஆமா. ஓ கங்கா தேவிக்கு மேல ரெண்டு, அதனால மொத்தம் ஒன்பதுங்க.
ரெண்டு. பதினொன்னு.
ஒன்பது ரிஷபம் என்று சொல்ற.
ஒன்பது. அந்த ரசம் ஏறாம் பாரு, அந்த வாகனத்துக்கு இரண்டு, மொத்தம் பதினொன்னு.
ஆமா ஆமா. பதினொன்று ஆச்சு.
இது இருக்கு பாரு சர்ப்பம்.
ஆமா.
இந்த ஆதிசேஷன், ஆதிசேஷனோ இரண்டு கண், அதுக்கு சிரமோ ஆயிரம் சிரம் ஏத்துறோம், அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்றா.
ஆதிசேஷனுக்கு. ஆமா ஆமா ஆமா. ஆயிரம் சிரம், இரண்டாயிரம் நேத்திரம். ஆமா. இரண்டாயிரத்தி பதினொன்று நேத்திரம் படைத்த பரமக்கடவுள் விளக்கமா இருக்குங்க.
ஆ, அது கேக்குறேன் என்னப்பா?
ஏங்க ஒரு சந்தேகங்க, பரமக்கடவுள் பரமக்கடவுள் சொல்றீங்களே, இந்த பாறால படியல கூடிய பரமக்கடவுள் யாரு?
ஆ, நான் தானா?
நீ தானா?
ஆ,
யோ, எதுக்கு ஓரம் வந்து வச்சு படி எழுக்கிறா?
ஏன்டா ஏன்டா ஏன்டா
இங்க வா.
உனக்கு என்னடா நம்ம ஓரம் வச்சுட்டான்?
ஒருத்தனை பணக்காரா படி அளக்குறா, ஒருத்தர் ஏழையா படி அளக்குறா, என்ன மாதிரி எல்லாம் நடு மிடில் கிளாஸா படி அளக்குறா.
ஆ
எதுக்கு இது மாதிரி ஓரம் வந்து வைக்கிறா?
உனக்கு என்னடா ஓரம்?
அடா பாவி, ரெகுலர் பச்சா.
மூணு நாள் மூணு நாள் சோறு வீட்டுல இல்ல, ஊர் ஊரா தின்ற.
ஆமா, ஊர் ஊரா தின்றா.
என்ன போற?
ஓ ஓ,
இவருக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினோரு நேரத்தில் கிடையாது.
உன்னை யாரு இப்ப சொன்ன?
போ கமனு.
அம்மையெல்லாம் காசு பண்ணாத
டேய்
போ. ஏ சாமி, பரமக்கடை விளக்கமா புரிந்தது.
அது தவிர
மற்ற அவரவர் பாவ பண்றது யாரும் படி இழப்பீங்க.
நான் அந்த மாலாவியே நின்றேன், நான் அந்த மாலாவியே நின்றேன். அந்த அரியும் பிரம்மனோ கட்டி முட்டிக்கான, அந்த அரியும் பிரம்மனோ கட்டி முட்டிக்கான, நின்றாத ஒரு ரூபாய் நின்று தொண்டன் மகன் தானுமே தோணுலிங்கத்தை தோழ, தொண்டன் மகன் தானுமே தோணுலிங்கத்தை தோழ, தொண்டன் மகன் தானுமே தோணுலிங்கத்தை தோழ, தன்னன் தத்தை வீச தெய்வம் மீது வீழ தாந்தரையமணிய பாந்தர உச்சன், தாந்தரையமணிய பாந்தர உச்சன், தாந்தரையமணிய பாந்தர உச்சன் மாறி விநாயகருக்கு வருவாங்க. அல்லது நந்திகாவலா
ஆனால் சுவாமி, ஆமா,
முன்னொரு காலத்தில் மும்மூர்த்திகளில்
ஆ பேசாதீங்க.
இதோ பிரம்மன், விஷ்ணு, பரமமூர்த்தி, இவர் மூவரும் தான் மும்மூர்த்திகள்.
ஆ பிரம்ம விஷ்ணு, ஆமா, மும்மூர்த்திகள், ஆமா, யார் பெரியவர் என்று ஓ பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் வாக்குவாதம் வந்து விட்டது.
மும்மூர்த்திகளில் யார் பெரியவர் என்று ஒரு வாக்குவாதம் வந்துவிட்டது. வாக்கு வாக்குவாதம் வந்துவிட்டது.
ஆமா, ஆ என்னிடம் முறையிட்டார்கள்.
இந்த முறை என்னிடம் வந்தது. என்னவென்று, இருவரில் யார் பெரியவர் என்று தாங்கள் தான் உரைக்க வேண்டும் என்று என்னிடம் வந்து முறையிட்டனர்.
ஆ ஆ ஆமா, உரைக்க வேண்டும். ஆமா, முறையிட்டார்கள்.
நானோ பிரம்மா, விஷ்ணு, நானோ அண்டத்தை ஒரு அடியாகும், அண்டத்துக்கும் விண்ணுக்கும் அளந்து நிற்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ அண்டத்துக்கு விண்டுக்கும். ஆ ஆ ஆமா, ஆ ஆ அடிய முடியும்.
என்னுடைய பாதத்தையும் என்னுடைய ஜடவாரத்தையும் யாரு முதலில் காண்கின்றீர்களோ அன்னவரே உலகத்தில் மும்மூர்த்திகளில் பெரியவர் என்று தெரிவித்தேன்.
ஆ ஆமா, உலகத்திலே. ஆமா ஆமா, ஆ ஆமா, ஆ பேசாதீங்க.
இதை இருவர் ஏற்றுக்கொண்டனர். இருவரும்
நாங்க எது கைத மாதிரி கத்தி கிடந்த மாதிரி பேசிக்கிட்டு?
இருவர் ஒப்புக்கொண்டார்.
ஆமா.
பிரம்மனோ என் ஜடாபாரத்தை காண அவரது வாகனமாகிய அன்னப்பச்சி வாகனத்தில் என் சிரத்தை காண சென்றார்.
ஆ ஆ காண அன்னப்பச்சி வாகனம். ஆ ஆமா.
மகாவிஷ்ணுவோ கூர்ம அவதாரம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து என்னுடைய பாதத்தை காண பூமியை பிளந்து கொண்டு அடிபாரத்தை காண சென்றார்.
ஆ ஆ ஆமா. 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 ஆ ஏய் சக்கா ஏய் ஆ ஆமா.
என்னுடைய பாதத்தை காண பூமியை பிளந்து கொண்டு சென்றார்.
ஆமா.
இருவரும் பல யுகங்கள் பல யுக யுகமாக கலந்து கொண்டு செல்கின்றனர்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
யாரும் என்னுடைய ஜடாபாரத்தையும் என்னுடைய பாதத்தையும் காண இயலவில்லை. என்னுடைய ஜடாபாரத்தில் இருக்கக்கூடிய தாழம்பூவானது என்னுடைய பாதத்தை வந்து அறிய வேண்டும் என்று சிரசிலிருந்து பாதத்தை காண வந்து கொண்டிருந்தது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆமா. ஆமா.
இவரோ பிரம்மணம் மேலே நோக்கி சென்றிருந்தார்.
ஆ ஆமா.
அப்போ தாழம்பூவை பார்த்து, தாழம்பூவே நீ எங்கிருந்து வருகின்றாய் என்று கேட்டார்.
ஆ ஆ எங்கிருந்து வருகிறாய் கேட்டார்.
அதற்கு தாழம்பூவோ, நானோ ஈசனின் ஜடாபாரத்திலிருந்து வருகின்றேன்.
ஆமா. ஆ ஆ ஜடாமுடியிலிருந்து வருகிறேன்.
நீ எத்தனை யுகமாக வருகின்றாய், எத்தனை நாட்களாக வருகின்றாய் என்று கேட்டார்.
ஆமா. வருகின்றாய் கேட்டார்.
அதற்கோ தாழம்பூவோ பல யுகங்களாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றேன், இன்னமும் அவரது பாதத்தை காண இயலவில்லை, முகத்தை கொண்டு தாண்டி போகவில்லை என்று தெரிவித்தது.
ஆ பலயுக ஆ வந்திருக்கின்றேன். ஆ ஆமா. அவர் முகத்தை கூட தாண்டி போகவில்லை. ஆமா. ஆ ஆ ஆ
அதற்கோ பிரம்மனோ, எனக்கோ ஒரு உபாயம் செய்ய வேண்டும்.
உபாய சொல்ல செய்ய வேண்டாம்.
என்னவென்றால், நானோ ஈஸ்வரனுடைய ஜடாபாரத்தை கண்டேன், அதை நான் பார்த்தேன் என்று ஒரு பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று தாழம்பூ தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ கண்டேன், பார்த்தேன். ஓ பரம கடவுளை போய் சாட்சி சொல்ல வேண்டாம். ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவ்வண்ணமறையே தாழம்பூவானதும் என்னிடம் வந்து, ஈசா, உன்னுடைய சிரசை பிரமதா பிரம்மதேவனாகப்பட்டவர் கண்டுவிட்டார்.
கண்டு விட்டார்.
அதற்கு சாட்சி உன் சிரசில் இருக்கக்கூடிய தாழம்பூ நான் தான் என்று கூறிவிட்டது.
சாட்சி. ஆ ஆமா. ஆமா.
நானோ நீ பொய் சாட்சி கூறியபடியினால் இன்றைக்கும் என்றைக்கும் எனக்கு பூஜைக்கு நீ உபகார பூவாக கடவது
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா. தாழம்பூவுக்கு கழுதவெட்டை பூ என்று சாபம் கொடுத்து விட்டீங்க.
சாபம் கொடுத்து விட்டேன்.
ஆமா.
பிரம்மனோ என்னிடம் பொய்யாக கூறியபடியினால் இந்த உலகத்திலும் எந்த லோகத்திலும் உனக்கு ஆலயங்கள் இல்லை என்று சாபம் அளித்து விட்டேன்.
ஆ ஆ பொய் கூறுபடியால். ஆமா. ஆ ஆ ஆமா. சாபம் கொடுத்து விட்டீர்கள்.
அது ஒரு புறம் இருக்க, என் பாதத்தைக்கான பூமி பிளந்து கொண்டு சென்றார் அல்லவா, அவரோ யுகம் கடந்து யுகம் கடந்து சென்று கொண்டிருந்தார்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அவரால் என் பாதத்தை காண இயலவில்லை. என் மா என் மைத்தனாகப்பட்டவர் என்னுடைய முழங்கால், அதாவது பாதத்தோடு காணல, முட்டி வரைக்கும் போகிறார்.
ஆ ஆ ஆ ஆ முட்டி வரைக்கும் போகிறார். ஆமா.
அவருடைய பா கையாகப்பட்டது முழங்கால் பட்ட உடனே, மருமகனே எழுந்திரு, மாமா எழுந்திரு என்று வாரி அனுப்பிச்ச பாரு.
ஆ பட்ட உடனே. ஆமா. மாமா ஏந்திரு எழுந்துரு. ஆ கீழே குனிஞ்சு தூக்க உடனே வா கண்டு விட்டார்.
என்னுடைய பாதத்தையும் என்னுடைய சிரத்தையும் கண்டுவிட்டார்.
கண்டு விட்டார். ஆ ஆ அவர் தாங்க விளக்கு மற்ற விளக்கம் சொல்ல தெரியும்.
ஆகையால் உன் மூர்த்தியிலும் பெரியவர் அவர் தான்டா. அது ஒரு புறம் இருக்க தெரிவிக்கின்றேன். பாமர மக்களுக்கு படிய இழந்து வரும் பரமசிவனும் நானே,
ஏ பரமசிவனு நானே,
ஐயா பரமசிவனும் நானே, ஐயா பக்தியுடன் ஐயா தன்னை நித்தமும் துதிப்பவர்க்கு வரமத தருவேனே.
ஏ தத்தன தனக்கு தன தத்தன தனக்கு தன தத்தன தனக்கு தனனா தன தானா தனக்கு தன தானா தனக்கு தன தானா தனக்கு தனனா தனானா தானா தனக்கு தனனா.
திருபுறத்தங்கரி தன்னாதன் நான் தில்லையில் நடின செய்த போதன்.
செய்ய பாதே
திருபுறத்தங்கரி தன்னாதன் நான் தில்லையில் நடின செய்த போதன்.
திரிபுரத்தை எரித்தனாதே திரு தில்லையில் அடின செய்தே.
அந்த நல்ல கல்லையோடு வல்லமையோடு நடித்த வள்ளல் பரமனானே எவருக்கும் வரமதை தருவேனே.
ஏ தத்தனம் தனக்கு தன தத்தனம் தனக்கு தன தத்தனம் தனக்கு தனனா தன்ன தானா தனக்கு தன்ன தானா தனக்கு தன்ன தானா தனக்கு தனனா தனானா தானா தனக்கு தனனா.
அல்லது நந்திகாவலா, இதோ எண்பத்தி நான்கு நூறாயிரம் பல ஜீவங்களுக்கும் எறும்புகளை யானைத்தலை இதற்கு உட்பட்ட யாவற்றமான பேர்களுக்கும் படியளிக்கக்கூடிய பரமசிவன் நான் தான்.
சாமி. ஆ ஆமா. ஆ ஆ உட்பட்ட பேர் விளக்கம். ஆமா. விளக்கமா புரியுதுங்க.
அது மட்டுமின்றி என்னுடைய பட்டத்தை பெற்றவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ ஆமா. எத்தனை பேருங்க?
இதோ கிரேதா, திரேதா, துவாபரி, கலியுகம் என்று நான்கு யுகம் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ கலியுகா நான்கு யுகம்.
அதிலே திரேதா யுகத்திலே இரணீஸ்வரன் என்று என்னுடைய ஈஸ்வர பட்டத்தை பெற்றான்.
ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
அவனால் படியாக்க இருந்ததா?
ஆமா.
இல்லை.
இல்ல.
அது மட்டுமின்றி திரேதா யுகத்திலே இதோ ராவணேஸ்வரன், தென் இலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணேஸ்வரன்.
ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆமா.
ராவணேஸ்வரன் எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டங்க?
நவ கிரகங்களை ஒன்பது
ஆமா.
ஆனான்னு சொல்லிட்டேன்.
படிக்கட்டுகளாக ஆக்கி ஆக்கி அந்த படிக்கட்டில் மேல் ஏறி நின்று சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த
ஒன்ப ஒன்பது படிக்கட்டலாகுவா. ஆமா. ஆமா. ஆமா.
அப்படியா?
சந்திரனோ சூரியனோ தன் சிம்மாசனத்துக்கு எதிராக வரப்படாது
ஆ ஆ
சரி, அதான் ஆள் இல்லைன்னு
என்று கட்டளை
ஆமா.
அமுச்சு விட்டேன்.
செய்து ஒரு ஆக்கினை செய்து கொடுங்கோல் ஆட்சி செய்தவன்.
ஆ கொடுங்கோல் ஆட்சி. ஆமா. அப்பேற்பட்ட ராவணேஸ்வரன்.
எங்க கல்யாணம்?
அப்பேற்பட்ட ராவணன் ராவணேஸ்வரன் என்று பயன்பட்டான்.
ஆமா. ஆமா.
அவனால் படியளக்க இயன்றதா?
ஆ முடியாதுங்க.
முடியாது.
ஆமா.
அது மட்டுமின்றி என்னுடைய வாகனாகப்பட்ட நந்தி, நந்திக்கோ நந்திகேஸ்வரன், அவனுக்கு நந்தி ஈஸ்வரன் என்று பெயர் பெற்றான்.
ஆ ஆ ஆமா. நந்தி. ஆமா. ஆமா. ஆமா.
அவனாலும் படியளக்க இயலவில்லை.
ஆ இல்லையா?
ஆயிரம் பேர் என்னுடைய பட்டத்தை பெற்றாலும் சரியே, இந்த பாமர மக்களுக்கு படி அளந்தக்கூடிய பரமமூர்த்தி நான் தான்.
ஆமா. பெற்றாலும். ஆமா. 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 விளக்கமா புரியுதுங்க.
அது மட்டுமின்றி
ஆ ஆ பீராச்சுங்க.
அது மட்டுமின்றி இன்றைய தினத்தில் நானோ ஈஸ்வரியை தக்கன் தவத்தில் பெண்ணாக பிறக்க
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
பெண்ணாக பிறக்க செய்து நெடுநாட்களாக நீங்கியிருந்தேன். இன்றோ திருமணம் செய்து வந்து விட்டேன்.
ஆ ஆமா.
நானும் தாச்சாரி திரு திருமணம் செய்து விட்டாச்சு.
தாட்சாயணி திருமணம் செய்தாச்சு.
பிரகாஷ்னு ஒருத்தர்.
ஆமா.
சதியும் பதியுமாக அமர்ந்து வரக்கூடிய தேவர்களுக்கு வரமளித்து
ஆமா. ஆமா.
ஆமா.
நெடு நாட்களாக விட்டது.
தேவர் கூட்டம் அதிகமாகி போச்சு.
அதிகமாகிடுச்சு.
ஆமா.
நானும் தாட்சாணியும் சரிபதியமாக அமர்ந்து வரமாளித்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
தேவர் கூட்டம் அதிகமாக இருக்கிறதால் என்னுடைய முதல் வாய்க்காடு காவல் காக்கக்கூடிய நந்திகேஸ்வரனை நான் அழைத்து வெகு சீக்கிரம் அழைத்தோம்.
ஆ ஆசார வாசலை ஆ ஆ அப்படியாகட்டும். இப்படியாகிய பரமக்கடவுள் தன்னுடைய முதல் வாசல் காவல் செய்யக்கூடிய நந்திகேஸ்வரன் அழைக்க நந்தி தர்பார் கதை தொடரும்.
அழைக்க.
போ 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 அண்ணன் நோ வேஷம் வந்து.